ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்கள் தமிழக சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் பத்தி பல அறிவிப்புகளை வெளியிட இருக்காராம். முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல அவர் போட்டியிட போற தொகுதி தொடர்பான அறிவிப்பும் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கூடிய சீக்கிரமே அவர் தான் போட்டியிட போற தொகுதியில மூன்றாம் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறதாவும் சொல்லிட்டு வராங்க. அதை தொடர்ந்து தேர்தல் பணிகளையும் அவர் தொடங்க இருக்கிறதாவும் சொல்லிட்டு வராங்க. சினிமால உச்சத்துல இருக்கிறப்பயே நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. அதுக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. இந்த கட்சிக்கான சின்னம் இன்னுமே அறிவிக்கப்படல. தமிழக வெற்றி கழகம் சார்பா புதிய சேனல் தொடங்குறதுக்கு தளபதி விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்காக ரெண்டு திட்டங்களை அவர் கையில எடுத்திருக்காராம். அதுபடி புதுசா ஒரு சேனலை தொடங்கலாம். ஆனா புதுசா சேனலை தொடங்கினா அனுமதி வாங்குறதுல இருந்து அத பிரபலம் செய்யறது வரைக்குமே பல விஷயங்கள் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதே சமயம் ஏற்கனவே இருக்கிற சேனலை வாங்குனா அதை எளிதா பிரபலப்படுத்த முடியும். இதனாலேயே ஏற்கனவே இருக்கிற விஜயகாந்த் அவர்களுடைய கேப்டன் டிவியை விஜய் அவர்கள் வாங்குறதுக்கு பேசிட்டு வராராம். ஆனா விஜயகாந்த் அவர்களுடைய டிவி கிடைக்கலனா ஏற்கனவே தொடங்கி செயல்படாம இருக்கிற ஒரு மியூசிக் சேனலையும் வாங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காராம். தளபதி டிவி அப்படிங்கிற பேர்ல சேனலை நடத்துற திட்டத்துல விஜய் அவர்கள் இருக்காராம். விஜய் டிவின்னு ஏற்கனவே இருக்கு. இதனாலேயே அதே பேரை வைக்க முடியாது. அதனால வேற பேரை வைக்கிறதுக்கு நடிகர் விஜய் அவர்கள் முடிவெடுத்திருக்காராம். இதுக்காகவே தளபதி டிவி அப்படிங்கிற பேரை வைக்கிறதுக்கு நடிகர் விஜய் அவர்கள் முடிவு செஞ்சிருக்காராம். யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் விஜய் அவர்கள் தென் மண்டலத்துல போட்டியிட இருக்காராம். முக்கியமா திருச்சி அல்லது நெல்லையில அவர் போட்டியிட முடிவு செஞ்சிருக்காரு. இங்க இருந்து எளிமையா எம்எல்ஏ ஆகலாம் அப்படிங்கிற நம்பிக்கை காரணமா அவர் நெல்லை அல்லது திருச்சியில இருந்து களமிறங்க வாய்ப்பு இருக்கிறதா அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகம் கட்சி இப்போ ஒரு முக்கிய சவாலை எதிர்கொள்ள தொடங்கியிருக்கு. கட்சியில விஜயை தவிர வேற பெரிய முகங்கள் அப்படின்னு யாருமே இல்ல. இது தொடர்பா விஜய் அவர்களுக்கு முக்கியமான மெசேஜ் ஒண்ணு போயிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. பொதுவா தமிழக அரசியல் கட்சிகள்ல பல வலுவான தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அல்லது நன்கு அறியப்பட்ட பொது முகங்கள் இருப்பாங்க. இவங்க தேர்தல்கள்ல போட்டியிடக்கூடியவங்க. இந்த மாதிரியான தலைவர்கள் கட்சி மக்களை சென்றடையவும் உள்ளூர் ஆதரவை வாங்குறதுக்கும் உதவியா இருப்பாங்க. எம்ஜிஆர் அரசியல்ல வந்து ஜெயிக்க காரணம் அவரோட பல டிஎம்கே தலைவர்கள் கூட இருந்தாங்க. டிஎம்கேல இருந்து வெளியேறின டாப் தலைவர்கள் அவர் கூட இருந்தாங்க. அதே மாதிரிதான் ஜெயலலிதா அவர்களுக்கும் உதவியா பல மூத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல கிட்டத்தட்ட எல்லா கவனமுமே விஜய் அவர்கள் மேல மட்டும்தான் குவிஞ்சிருக்கு. இது கட்சிக்கு ஒரு வலுவான வேட்பாளர் பட்டியலை தயாரிக்கிறதுல சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகத்துல உள்ளவங்கல்ல பல பேர் பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியலுக்கு புதுசாதான் இருக்காங்க. டிஎம்கே ஏடிஎம்கே இல்லைன்னா மத்த கட்சிகளுடைய வலுவான வேட்பாளர்களோட போட்டியிடுறதுக்கு அவங்களுக்கு போதிய அனுபவம், நிதி ஆதாரம் இல்லைன்னா பொது செல்வாக்கு இல்லாம இருக்கலாம். இது இதனாலேயே பல பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரங்களை யார் வழி நடத்துவாங்க, உள்ளூர் பிரச்சனைகளை புரிஞ்சுகிட்ட தலைவர்களை கட்சியால ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் கட்சியை மக்கள் கிட்ட கொண்டு செல்றதுக்கு ஒரே வழி டிவி சேனல் தான் அப்படிங்கறனால தனியா டிவி சேனல் தொடங்குறதுக்கு விஜய் அவர்கள் திட்டமிட்டு வராராம். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் தான் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.